விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
எமது நிலம், எமது நிலம், வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு. மகாவலி நீர் வராமலே மகாவலி சட்டத்தை நிறைவேற்றுவதற்காக கீழோயா அறிமுகப்படுத்தப்படுகின்றது என்பதை இப்பொழுது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் எடுத்துச் சொல்லப் போகின்றீர்கள். ஆகவே இது எங்கள் தலைகளை தடவி குரல் வலைகளை நெசிக்கும் அரசின் கபடத்தனமான அரசியல். இதை நாங்கள் எப்போது புரிந்து கொள்வோம்? எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் இப்பொழுது மீண்டும் தூசி தட்டப்பட்டது. எதற்காக? பறிக்காதே, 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 அழிக்காதே, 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 அழிக்காதே. காட்டு யானைகளை, காட்டு யானைகளை, காட்டு யானைகளை மாற்றாதே, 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 மாற்றாதே. வேண்டும், வேண்டும். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு. வடக்கு கிழக்கை பிரித்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது. வட வவுனியா வடக்கை பிரிக்கிறது, வவுனியா வடக்கை பிரிக்கிறது, வவுனியா வடக்கை பிரிக்கிறது. வேண்டாம், வேண்டாம், வேண்டாம்.
மாற்றாதே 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 மாற்றாதே. வேண்டும் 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 வேண்டும். எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு. மகாவலி ரயில் வலயத்திற்கு மகாவலி நீர் வருகிறது. ஆண்டுகள் நிறைவடைந்த போதும் இதுவரை பிரதேச மக்களுடனோ மக்கள் பிரதிநிதிகளுடனோ பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களிலோ மாவட்ட அபிவிருத்தி கூட்டங்களிலோ பலமுறை கோரிக்கை விடுத்தும் கலந்துரையாடப்படவில்லை. ஏற்கனவே உள்ள யானை மனித மோதல் மேலும் மோசமடையும் என சுற்றுச்சூழல் வடிவைத்த கல் மற்றும் பட்டி குடியிருப்பு கிராம சேவையாளர் பிரிவுகளுக்கு சொந்தமான tamil மக்களின் பாரம்பரிய பிரதேசங்களை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. எனவே இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக வவுனியா வடக்கு பிரதேச செயலாளர் தெரிவிக்கப்பட்ட பதிமூவாயிரம் ஏக்கருக்கு அதிகமான நிலம் வனவளத்துறை பாதிக்கப்பட இருக்கின்றன. எனவே எமது நிலம் எமது மூதாதையர் எங்களுக்கு கையளிக்கப்பட்ட நிலம். வேண்டாம் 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 வேண்டாம். அழிக்காதே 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 அனுப்பாதே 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 அனுப்பாதே. வேண்டாம் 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 வேண்டாம். அழிக்காதே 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 அழிக்காதே. வேண்டாம் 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 வேண்டாம். அழிக்காதே அழிக்காதே.
எப்படி விளையாட்டு?
மாற்றாதே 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 மாற்றாதே. வேண்டும் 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 வேண்டும். எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம். வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு. வடக்கை கிழக்கை பிரித்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது. வவுனியா வடக்கை பிரிக்கிறது, வவுனியா வடக்கை பிரிக்கிறது.
வடக்கை பிரிக்கிறது. இன்னும் விட்டால் வவுனியா எல்லாரையும் பிரிக்கும் இந்த என்டிபி. வேண்டாம் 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 வேண்டாம். அழிக்காதே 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 பறிக்காதே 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 பறிக்காதே.
மண்ணை பறிக்காதே, வீட்டுக்கு அனுப்பாதே.
காட்டு யானைகளை
வேண்டாம் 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 வேண்டாம். வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு, வவுனியா வடக்கு. அழிக்காதே அழிக்காதே அழிக்காதே. நிலம் நிலம். வேண்டாம் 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 வேண்டாம். அழிக்காதே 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 அழிக்காதே
அழிக்காதே அழிக்காதே அழிக்காதே அழிக்காதே பறிக்காதே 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 பறிக்காதே.
தமிழர் மண்ணை பறிக்காதே
காட்டு யானைகளை காட்டு யானைகளை காட்டு யானைகளை காட்டு யானைகளை வேண்டும் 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 வேண்டும். எமது நிலம் எமது நிலம் எமது நிலம் எமது நிலம். வவுனியா வடக்கு வவுனியா வடக்கு வவுனியா வடக்கு. வடக்கு கிழக்கை பிரித்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது, வடக்கு கிழக்கை பிரித்தது. இன்று வவுனியா வடக்கை பிரிக்கிறேன், இன்று வவுனியா வடக்கை பிரிக்கிறேன், இன்று வவுனியா வடக்கை பிரிக்கிறேன். வேண்டாம் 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 வேண்டாம். அழிக்காதே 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 பறிக்காதே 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 அழிக்காதே அழிக்காதே.
காடுகளை அழிக்காதே, எமது மண்ணை பறிக்காதே
அழிக்காதே அழிக்காதே. காட்டு யானைகளை, காட்டு யானைகளை மாற்றாதே மாற்றாதே.
கிவிலோயா வேண்டாம், கிவிலோயா வேண்டாம், கிவிலோயா வேண்டாம், கிவிலோயா வேண்டாம், கிவிலோயா வேண்டாம்.
வேண்டாம் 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 வேண்டாம், அழிக்காதே அழிக்காதே.
கிவிலோயா போர்வையில், கிவிலோயா போர்வையில் பறிக்காதே பறிக்காதே. கிவிலோயா போர்வையில், கிவிலோயா போர்வையில் வேண்டாம் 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 வேண்டாம். கிவிலோயா போர்வையில், கிவிலோயா போர்வையில், கிவிலோயா போர்வையில் வேண்டாம் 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 வேண்டாம்.
விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.